குறிப்பா kidney யோட முக்கியமான ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற நீர் சத்தும் உப்பு சத்தும் சமமா மெயின்டைன் பண்றதுதான் அதோட முக்கியமான வேலை. வெயில் காலத்துல என்னன்னா உங்களுக்கு அதிகமா வேர்வையும் இல்ல தேவையான அளவுக்கு தண்ணீர் கொடுக்காட்டியும் உங்களுக்கு அந்த நீர் சத்து குறைபாடு வர வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு ஆய்வுல சொல்றாங்க, கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் பேர் ஹாஸ்பிட்டல்ல kidney ரிலேட்டட் நோயினால அட்மிட் ஆகிறாங்க. அதுவும் ஏற்கனவே kidney ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த அட்மிஷன் உங்களுக்கு ரொம்ப அதிகமாவே இருக்கு. என்னென்ன அறிகுறிகள்னு பார்க்கலாம். முதல் அறிகுறிகள் தண்ணி தாகம் ரொம்ப அதிகமா இருக்கும், ஃபீலிங் தேர்ஸ்டி. அடுத்தது உங்களுக்கு யூரின் வழக்கமா போற அளவோட கம்மியா அவங்க போக ஆரம்பிக்கும். யூரின் போனாலும் எல்லோ கலரா ரொம்ப ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்கின் எல்லாமே ரொம்ப ட்ரையா இருக்கும். உங்களுக்கு நாக்கு உதடு எல்லாமே வறண்டு போக ஆரம்பிக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கால் வீக்கமா வர வாய்ப்புகள் அதிகமா இருக்கு ஃபுல்லா. இந்த நீர் சத்து குறைபாடுகள் வராம தடுக்கணும்னா நம்ம தேவையான அளவுக்கு உங்களுக்கு நீர் பருகணும். குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா ஒரு மேல் பொறுத்த வரைக்கும் பத்து இருநூறு எம்எல் கிளாஸஸ் ஆஃப் வாட்டர் எடுக்கணும். அதே மாதிரி ஃபீமேல் பொறுத்த வரைக்கும் எட்டு இருநூறு எம்எல் கிளாஸஸ் ஆஃப் வாட்டர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்துல உங்களுக்கு அந்த நீர் சத்து குறைபாடு வராது. ஆனா இந்த அளவு ஃபிக்ஸட் இல்லை. ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கு ஒவ்வொரு மாத்திரைகள் சாப்பிட்றதுக்கும் ஹார்ட் ப்ராப்ளம் இல்லைன்னா kidney ப்ராப்ளம் ஏற்கனவே இருக்கவங்களுக்கு இந்த அளவு குறிப்பா மாறும். அடுத்தது டைரக்ட் சன்லைட்டை அவாய்ட் பண்ணுங்க. குறிப்பா பன்னெண்டுல இருந்து மதியானம் மூணு மணி வரைக்கும் வெளியே போகிறதுக்கு எல்லாமே அவாய்ட் பண்ணுங்க. வீட்டுக்குள்ள இருக்கும்போது தேவையான அளவு தண்ணீர் குடிக்க ஆரம்பிங்க ஃபுல்லா. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கு அந்த சுகரி ட்ரிங்க்ஸ், கேஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே அவங்க வந்து சாப்பிட்றது அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா இது இன்னும் டீஹைட்ரேஷனை அதிகம் பண்ணும். அதே மாதிரி குறிப்பா மார்னிங்லோ இல்லை ஈவினிங்லோ அளவான டீ இல்லை காஃபி எடுத்துக்கலாம். நிறைய எடுக்காதீங்க, அதுவும் டீஹைட்ரேஷனை உங்களுக்கு அதிகப்படுத்தும். அதே மாதிரி பழங்கள் பொறுத்த வரைக்கும் அதிகமான நீர் சத்துள்ள பழங்கள், குறிப்பா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராபெரி இல்லைன்னா வாட்டர்மெலன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குக்கும்பர், இந்த மாதிரி ஐட்டம்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீர் சத்து உடம்புல கரெக்டா உங்களுக்கு மெயின்டைன் பண்ண முடியும் ஃபுல்லா. அடுத்தது சில பிபி மாத்திரை ஏற்கனவே சாப்பிட்றவங்க, குறிப்பா டையூரிட்டிக் மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அவங்களுக்கு வந்து அந்த நீர் சத்து தேவைப்படும் ஃபுல்லா. ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு நாளைக்கு அவங்கவுங்களுக்கு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் தண்ணி பருகணும்னு சொல்லிட்டு டாக்டர் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஃபேமிலி டாக்டர் கிட்ட போயிட்டு ப்ராப்பரான அட்வைஸ் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.